வணக்கம் நண்பர்களே. தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் மனு. டிசம்பர் ஒன்று ஆசிரியர் பணிக்கான வயது உச்சவரம்பை ரத்து செய்யக் கோரியும் விரைவில் அரசு பணி வழங்கக் கோரியும் ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தேனியில் கலெக்டரிடம் நேற்று கோரிக்கை மனு அளித்தனர். இது தேனியில் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஏழு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் நேற்று அந்தந்த பகுதியைச் சேர்ந்த இந்த டெட்டில் பாஸ் பண்ணவங்க கொடுத்துருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பிஎட் படிப்பை முடித்த ஆசிரியர்கள், ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கான டிடிஎட் படிப்பை முடித்த ஆசிரியர்கள் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் பணியாற்ற முடியும் என்ற சட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணில் நடந்த ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இதுவரை அரசு வேலை வழங்கப்படவில்லை. இதனால் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக ஏராளமானோர் அரசு பணிக்காக காத்திருக்கின்றனர். இந்நிலையில் அரசு பள்ளிகளில் ஆசிரியராக சேர வயது வரம்பு நாற்பது என தேசிய ஆசிரியர் கல்வி ஆணையம் நிர்ணயித்துள்ளது. இதை தமிழக அரசு நீக்கம் செய்து அனைத்து வயதினருக்கும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் சேருவதற்கான வாய்ப்பு உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. இதனிடையே ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்று அரசு வேலை கிடைக்காத ஆசிரியர்கள் நேற்று தேனியில் கலெக்டர் பல்லவி பல்தேவை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அம்மனுவில் விரைவில் அரசு பணி வழங்க வேண்டும், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர்களாக சேர்வதற்கு தேசிய ஆசிரியர் கல்வி ஆணையம் நிர்ணயித்துள்ள நாற்பது வயது உச்சவரம்பை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி இருந்தனர். இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.